உங்களது அன்புக்குரிய காதலரிடம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் கோரிக்கையை பிசினஸ் மூலமாக வியாபாரம் உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தாலும் மற்ற இதர வழிகளில் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலம், உங்கள் நலம் அறிய அவா. இன்றைய வாரத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருக்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. வாங்க வார ராசி பலன் பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூன்று விதமாக நமக்கு அமையுதுங்க. நமது துலாம் ராசிக்கு இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பன்னிரெண்டாம் நாள் சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் அதே சந்திர பகவான் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தனுசுல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது கிரகநிலை மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை ஐப்பசி பதினாறு அன்னைக்கு நகர்கிறாங்க. இந்த மூன்று கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணி எண்ணங்கள் கைகூடக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு யோகம் சிறப்பாக அமைந்துள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் புதிதாக ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகமும் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆனால் நீங்கள் செலவு பண்ணும்போது யோசிச்சு செலவு பண்ணணும். ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸை நீங்கள் வாங்குவதை தவிர்த்து விடுவது இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் தருங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்க யோசிக்காம செஞ்ச சில காரியங்களில் கூட நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு அனைத்து காரியங்களும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் அடைய முடியும். காரிய வெற்றிகள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெகு சுமாராகவே வியாபாரம் இருக்குங்க. வியாபாரத்தில் வரக்கூடிய வருமானம் வந்து உங்களுக்கு பத்தாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வெவ்வேறு வகையில் பல்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கிறதுனால நிதி நெருக்கடி ஏற்படாத ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம் அமையுங்க. உங்களது வியாபாரத்தில் வருமானங்கள் போதாக்குறையாக இருந்தாலும் மற்ற வகையில் உங்களுக்கு வருமானங்கள் வர்றதுனால பொருளாதார நிதி நிதி நெருக்கடி ஏற்படாத வண்ணம் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுதுங்க. கூட்டு தொழில ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் நீங்கள் கவனமாக பேசுவது நடந்து கொள்வது அவசியம். உங்களது வியாபார கூட்டாளிகளை இந்த வாரத்தில் நீங்கள் பகைத்துக்க வேண்டாங்க. கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களது வியாபாரத்தில் நீங்கள் ஏற்கனவே செஞ்சு கொடுத்த சில ப்ராஜெக்டில் சில தவறுகள் இருந்து அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்காக நீங்கள் புதிய முதலீடுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சிலர் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க ஓய்வு வாங்கிட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் மேலோங்கி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதற்கான முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் பழைய வருமானங்கள் அப்படியே கம்மி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க.
கலைஞர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்காது. நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பை போட்டு தான் உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் திறம்பட செயல்படுத்தி வெற்றிகளை காண இயலக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையும். ஆனாலும் கடின முயற்சிகள் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவதற்கு ஏதுவாக அமையும் என்பதால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக முன்னேற்றம் அடைய முடியுங்க. எனவே முயற்சி செய்யுங்கள். இப்பொழுது உங்களால் கண்டிப்பாக முடிந்துவிடும். உங்களுடைய பணியுடைய தன்மை வந்து சோதிக்கப்படக்கூடிய வாரம் இந்த வாரம் அமையுங்க. உங்களுடைய பணி திறமை, அதாவது உங்களுடைய வேலை பார்க்கும் திறமை குறித்து நிறைய பேர் சந்தேகம் கிளப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எந்த சூழ்நிலையும் உங்கள் மீதான உங்களது தன்னம்பிக்கையும் உங்களது திறமை மீதும் நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை நீங்க எப்பயுமே அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. அரசு வழிகளில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கவர்மெண்ட் தொடர்பான முயற்சிகள் ஏதாவது நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் உங்கள் சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்கள் லாவகமாக சமாளித்துடுவீங்க. இன்றைய வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது இடமாற்றம் செய்யலாமா, டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக அவசியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக கவனமாக பராமரிக்கப்பட வேணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்புல வந்தால் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று அதை சரி செய்திட முயற்சி செய்யுங்கள். அதை வளர்த்தி கொண்டே போக வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கள் அலட்சியமாக இருந்து விட வேண்டாங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பயப்படுறபடி பெரிய பெருசாக உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் வராது. ஆனால் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை நீங்கள் வருமுன் காப்போம் என்ற ஒரு பழமொழியுடன் நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டியது அவசியம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி அமையும் அமையும்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் உங்களுடைய நிதி நிலைமை பற்றி உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு அன்புக்குரியவருக்கு தெரிந்திருந்தாலும் சில தேவையற்ற கோரிக்கையை உங்கள் முன் வைத்து உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் சில கோரிக்கைகளை வைப்பாருங்க. அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டாம். கடன்பட்டால் அதை நீங்கள் செய்து கொடுக்கணும்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அப்படி செய்ய வேண்டாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதுவே பழக்கமாகிவிடும் என்பதால் நீங்கள் பக்குவமாக உங்களது நிதி நிலைமை குறித்து உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவரிடம் பேசி நீங்கள் அவரது கோரிக்கையை நிராகரிக்காமல் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் என்று நீங்கள் காலம் வாங்கிக் கொள்வது நல்லது நண்பர்களே. அப்படி செய்வதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில் சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒற்றுமையான மனமகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருந்தாலும் அவ்வப்போது பொருளாதார பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கக்கூடிய நல்ல அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதால் இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது கடன் பிரச்சனைகள், பழைய கடன் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களது குடும்பத்தில் இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. பெண்களுக்கு தாய் வழி சொத்துக்கள் இப்பொழுது கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தாய் வழி உறவினர்கள் மூலமாகவும் தாய் வழியிலான சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெண்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளுங்க. குடும்பம் பெண்கள் மூலமாக நல்ல நிதி நிலைமை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க.
குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய ஆண்கள் பெண்கள் இருவருமே, கணவன் மனைவி இருவருமே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விட்டு கொடுத்து போறது மூலமாக குடும்ப வாழ்க்கை மிக மிக இனிமையானதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்போது கிடைக்கும். நீங்கள் மனதிற்கு பிடித்த கல்லூரியில் மனதிற்கு பிடித்த கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், அது வெளிநாட்டு படிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக மாணவர்களுக்கு இந்த வாரம் அமையுதுங்க. இந்த வாரத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருக வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்குங்கிறத நீங்கள் நெருங்குறதுக்கு உதவி செய்யுங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். கமெண்ட் செக்ஷனு எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம் நண்பர்களே. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்க பெற முடியும். வார ராசி பலன்களும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். மீண்டும் தினசரி ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.